ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. periyava திருப்பாதம் சரணம். இந்த பதிவில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு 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 வார்த்தை சக்தி வாய்ந்த கிருஷ்ணன் மந்திரம் கொடுத்துருக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா, எப்படிப்பட்ட கடனையும் தீர்க்கக்கூடிய மந்திரம். யாருக்கெல்லாம் உண்மையிலேயே கிருஷ்ணனோட அருள் இருக்கோ அவங்களால மட்டுமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் இது. வந்து ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவு. அதனால் இது அவங்களுக்கு மட்டுமே தெரியும். அது என்ன மந்திரம், என்ன மாதிரி வழிபாடு அப்படிங்கிறத பதிவுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளோட எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது கடவுளோட நாமம். அது பிறவி கடனையே தீர்க்கும். கடவுளோட பாதங்களில் நம்மளை வந்து சரணாகதி பண்ணுறதோடு இல்லாமல் கடவுளோட கடவுளாக நம்மளை வந்து ஐக்கியமாக்கிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் பலர் வந்து அதை உண்மை அப்படின்னு செஞ்சும் காமிச்சிருக்காங்க. நம்ம சாதாரணமாக ஒரு பேரையோ இல்லை ஒரு வார்த்தையோ தான் சொல்லுவோம். அதுதான் நம்ம நாமம் சொல்கிறோம். நாமம் அப்படின்னா என்ன? கடவுளோட பேர். நம்ம எல்லாரும் மனிதர்கள் கூட கடவுளோட பேரை தான் வைக்கிறோம். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பேரை சொன்னால் அப்படின்னா நமக்கு அது பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. ஒரு பேரையோ இல்லை ஒரு வார்த்தையோ சொல்கிறதால நம்ம வாழ்க்கையில் என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது? நீங்கள் வந்து ராசிப்படி சொன்னாலும் சரி, நட்சத்திரப்படி சொன்னாலும் சரி, எதுப்படி சொன்னாலும் நீங்கள் சொல்ல போகிறது ஒரு வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்கிறதால மட்டும் எனக்கு என்ன நடந்துட போகுது? நான் எத்தனையோ விதமான பூஜை, பரிகாரம், வழிபாடெலாம் பண்ணுறேனே, அதை விட நாமம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா அப்படின்னா உண்மையிலே நாமம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஏன், எப்படி எப்படின்னா நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். புராண காலத்தில் நடந்த சம்பவம். ஒருத்தன் வந்து மனம் போன போக்கில் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட சவகாசம் சொல்கிறேன் இல்லையா, முறைப்படி இல்லாமல் சில பெண்களோட சேர்ந்து இருக்கிற அந்த வாழ்க்கையை வாழ்கிறான். அப்படி வாழ்கிற அவனுக்கு வந்து ஒரு பத்து குழந்தை பிறக்குது. அவனோட வாழ்க்கை வந்து ஒன்றும் முறைப்படி கிடையாது. இருந்தாலும் ஏனோதான வாழ்க்கை. அவனோட வாழ்க்கையில் எதையுமே கரெக்டாக கடைப்பிடிச்சதில்லை. அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண ஒரே ஒரு விஷயம், அவன் பண்ண பாக்கியம் என்ன அப்படின்னா, அவனோட கடைசி பையன், பத்தாவது பையனுக்கு அவன் வந்து ஒரு கடவுளோட நாமத்தை பேராக வச்சிடறான். அதை அவன் தெரிஞ்சோ தெரியாமல் கூப்பிடுவான். அவனோட காலம் நெருங்கிடுச்சு. அதனால் காலதேவனோட ஆட்கள் வந்து ரெடியாக நிற்கிறாங்க அவனோட காலத்தை முடித்து அவனை எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அந்த சமயம் அவன் வந்து தன்னோட கடைசி நிமிஷம் என்ன நினைக்கிறான்னா, தன்னோட ஆசை மகனை வந்து கூப்பிட்றான். பக்கத்தில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவன் என்ன பண்ணுறான், அவனோட பேரை சொல்லி கூப்பிட்றான். அப்படி அவன் கூப்பிட்ட உடனே அது கடவுளோட பேர் இல்லையா, கடவுளோட தூதுவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க நாலு பேர் வந்துடுறாங்க. வந்து இந்த காலதேவனோட ஆட்கள் கிட்ட பேசி, இல்லை அவன் புனிதமான கடவுளோட நாமத்தை கடைசி நிமிஷத்தில் சொல்லிட்டான், அதனால் அவனுக்கு வந்து வைகுண்ட பதவி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி, இல்லை அவனை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு கொஞ்சம் காலம் நீட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் கதை வேறு மாதிரி போகும். நம்ம என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்கிறோம் அப்படி சொல்லிடுறாங்க. சொல்லும்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலதேவனோட ஆட்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் பண்ண அத்தனை கெட்ட விஷயத்தையும் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. இவங்க அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இத்தனை விஷயத்தையும் போக்கக்கூடிய மந்திரம் இந்த மந்திரம். இதை அவன் வந்து தெரிஞ்சோ தெரியாமல் சொல்லியிருக்கான். அதுவும் கடைசி நிமிஷத்தில் ஒரு தடவை மனசார கூப்பிட்டுட்டான். அதனால் அதை அத்தனையும் போக்கிட்டு அவனுக்கு ஒரு கிரெடிட் மட்டும், அவனோட பாவங்களெல்லாம் அழிச்சிட்டு புண்ணியத்தை மட்டும் அவன் கணக்கில் சேர்க்குறோம். அதனால் அவனுக்கு வந்து ஆயுளை கொடுக்குறோம், அவன் வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்கான், இவனோட ஆன்மா கேட்டுக்கிட்டு இருக்கு. மனம் திருந்தது. அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழ்வான். வாழ்ந்து கடைசியில் கடவுளோட பாதங்களை அடைவோம். அதாவது வைகுந்த பதவி அடைஞ்சு கடவுளோட கடவுளாகவே ஐக்கியமாயிடுவோம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரே ஒரு தடவை அதுவும் கடைசி நிமிஷத்தில் சொல்லியிருக்கான். இதை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது இந்த வரலாறை புராணத்தை படித்த ஒருத்தன் என்ன பண்ணுவான், வேணுமுன்னே உலகத்தில் இருக்கிற அத்தனை பாவத்தையும் பண்ணுவான். ஏன் பண்ணுவான் அப்படின்னா, இந்த பேர், அதாவது கடவுளோட இந்த நாமத்தை சொன்னால் தான் நமக்கு வாழ்க்கையில் அத்தனை விஷயமும் நடக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனை விஷயத்தையும் பண்ணிடுறான். பண்ணிட்டு அவன் என்ன சொல்கிறான்னா, தன்னோட மனைவிக்கிட்டையும் குழந்தைகிட்டையும் சொல்கிறான், நான் வந்து என்னோட கடைசி காலத்தில் இருக்கிறப்ப நான் இந்த மந்திரத்தை மறந்துட்டேன்னா கூட நீங்கள் எனக்கு இந்த மந்திரத்தை ஞாபகப்படுத்துங்க, இதை கடைசி நிமிஷம் சொல்கிறவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும், இந்த மந்திரத்தை யார் வந்து தன்னோட கடைசி நொடியில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அதே மாதிரி அவனுக்கும் அந்த சூழ்நிலை வருது. ஆனால் இவனால் அந்த வார்த்தையை சொல்ல முடியல, நாக்கு குளறுது, மனசு ஒரு நிலைப்படுத்த முடியல, அவன் வந்து அலப்பாயிரான். அந்த மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லி முன்ன பின்ன அலப்பாயுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு நிதானமே இல்லாமல் அலப்பாயுது. மனைவிக்கிட்டையும் குழந்தைகிட்டையும் சைகையில் சொல்கிறான், அந்த மந்திரத்தை என் காதுலையாவது சொல்லுங்க அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் காதுகிட்ட வந்து அந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்களே தவிர அது என்ன மந்திரங்கிறத சொல்லலை. அவங்க என்ன நினச்சி பயப்படுறாங்க அப்படின்னா, அந்த மந்திரத்தை கடைசி நிமிஷத்தில் தான் சொல்லணும், அப்படி சொன்னோம்னா நமக்கு அதுதான் கடைசி நிமிஷமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு அவங்க சொல்லாமலே விட்டுறாங்க. அவன் நரகத்துக்கு போயிடறான். இப்போ இந்த ரெண்டு சம்பவமுமே ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருக்கும். ஒன்று, அவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், கடைசி நிமிஷம் மனசார ஒரே ஒரு தடவை கூப்பிட்றான், உடனே அவனுக்கு வைகுண்ட பதவி கிடைச்சிருச்சு. வைகுண்ட பதவி கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கடவுளோட பேரை சொன்னாலே எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வேணும்னே தப்பெல்லாம் பண்ணிட்டு தப்பிச்சுக்கணும்னு முயற்சி பண்ணுறான். அவனுக்கு இது கிடைக்கல. இதுலேருந்தே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கிருஷ்ணனோட அருள் யாருக்கு இருக்கோ அவங்களால தான் அந்த விஷயத்த பண்ணவே முடியும். நமக்கு இந்த நாமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பாக்கியம் வேணும். கண்டிப்பாக பாக்கியம் இல்லாத நம்மளால் இதை தெரிஞ்சிக்க முடியாது. இன்னொரு விஷயம், அது நாமம் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். நமக்கு இருக்கக்கூடிய கடனாக இருக்கட்டும், பிரச்சனைகள் எல்லாமே நம்ம கர்மாவால் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டது. இதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. நாம் என்ன பண்ணியிருக்கோமோ அதோட பலனை கொஞ்ச நாள் கழித்து, அதாவது வட்டி போட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, வட்டி போட்டு அனுபவிக்கிறோம். அது நல்லதாக இருந்தால் நல்ல மாதிரி அனுபவிப்போம், கெட்டதாக இருந்தால் கெட்டது மாதிரி அனுபவிப்போம். நிறைய பேர் எனக்கு மெயில் அனுப்பியிருந்தது பார்த்தீங்கன்னா கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். நீங்கள் நம்ம வீடியோவில் நிறைய பேர் கேட்குற கமெண்ட்டும் பாருங்களேன், கடனை பற்றி மட்டுமே கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு ஜோதிட ரீதியான ஒரு விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு ஜாதகத்தில் கெடுப்பலன் தரக்கூடிய கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த கிரகத்தோட தசாபுத்தி வர அப்போ உங்களுக்கு கடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி இருக்கணும் கடன் அப்படின்னா, நீங்கள் ஒரு பத்துலேருந்து இருபதாயிரம் சம்பாதிக்கிற நபராக இருந்தால் ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் கடன் இருந்தால் பிரச்சனை கிடையாது. அதாவது அளவுக்கு மிஞ்சாத கடன். நீங்கள் இருபதாயிரம் சம்பாதிக்கிற நபராக இருந்து அஞ்சு எட்டு பத்து லட்சம்னு கடன் வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது கிடையாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உங்கள் சக்திக்கு உட்பட்ட கடன், இது வந்து ஒரு ஆகச்சிறந்த பரிகாரம். எப்போ அப்படின்னா உங்களுக்கு மோசமான கிரகங்களோட தசாபுத்தி நடக்கிறப்ப, அதுவும் அளவுக்கு உட்பட்டதாக இருக்கணும். அளவுக்கு மீறினா அதுவுமே ஆபத்து. சரி, இப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்மளோட கர்மப்படி தான் நம்ம வாழ்க்கை நடக்குது அப்படின்னா நாம் ஏன் கடவுளை மந்திரம் சொல்லியோ ஸ்லோகம் சொல்லியோ இல்லை வழிபாட்டு முறைகளோ பண்ணணும்? அப்படி பண்ணால் கடவுள் நம்மளை காப்பாற்ற மாட்டாரா, இல்லை அது என்ன செய்யும்? இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். கடவுள் கர்மாப்படி தான் பார்த்துப்பார் அப்படின்னா நாம் ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக கடவுள் தன் பக்தனுக்கு ஒரு கஷ்டம்னா அவனோட கர்மாவையே உடச்சி காப்பாற்றுவார். பக்தனுக்காக தன்னோட சத்தியத்தையே மீறிலாம் கடவுள் வந்திருக்கார். அப்படி ஒரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள அந்த ஒரு வார்த்தை மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். மகாபாரத போர் நடக்குது. மகாபாரத போர் முடிஞ்சு தர்மன் வந்து கிருஷ்ணன்ட்ட போய் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த உலகமே அழிஞ்சிருச்சு, இதுக்கு நானும் ஒரு காரணம். ஏன்னா நானும் வந்து ஒரு பகுதி மக்களோட நின்று சண்டை போட்டிருக்கேன், நானும் ஒரு காரணம், அதனால் இந்த பாவம்லாம் போக்கிக்க எனக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னதும் அதுக்கு கிருஷ்ணன் சொல்கிறாரு, இதுக்கு ஒரு ஆள் இருக்கார், நான் அவர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர்கிட்ட கூப்பிட்டு போகிறார். பீஷ்மர்கிட்ட போனதும் பீஷ்மர் வந்து சொல்கிறார் ஒரு விஷயத்த. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே பக்கத்தில் நிற்கிறானே கிருஷ்ணன், இவனை உங்களுக்கு தெரியலையா? இவன் யாருன்னு தெரியலையா? இவனோட சக்தி தெரியலையா? உங்களுக்கு எதுவுமே தெரியலையா? ஏன் உங்களால் உணர முடியலையா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். அதாவது பத்தாவது நாள் நான் போருக்கு வந்தேன் இல்லையா, அந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். என்ன அப்படின்னா, பத்தாவது நாள் போர்க்களம் புகுந்த உடனே பீஷ்மர் வந்து ஏதோ ஒரு கோபத்தில் இருப்பார். தலைக்கேறின கோபம்னு சொல்லுவோம் இல்லையா, எங்கே பார்த்தாலும் சரமாரியாக அம்பு பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும். பார்த்தா அது எல்லாமே பீஷ்மரோட வில்லுலேருந்து வந்தது. அப்படி ஆகச்சிறந்த ஒரு வீரன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்போ தான் வந்து பீஷ்மரோட போர் திறமையவே பார்ப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கேள்வி மட்டும்தான் பட்டிருப்பாங்க, பீஷ்மர் வந்து அப்படி சண்டை போடுவார் அப்படின்னு சொல்லி. அர்ஜுனன் பார்த்து மிரண்டு போயிடுவான், இந்த வயசில் இப்படி சண்டை போட முடியுமா, பீஷ்மரை வந்து ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் சொல்லி தான் கேட்டிருக்கேன், இப்போ தான் நேரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பீஷ்மரால் தொடுக்கப்பட்ட போரை எதிர்த்து அர்ஜுனனால் வந்து எதுவுமே செய்ய முடியாது. அவன் அந்த போரை உள்வாங்க முடியாமல் மூர்ச்சி ஆகிடுவான், அதாவது மயக்கமாயிடுவான். போர்க்களத்தில் முக்காவாசி பேர் அழிஞ்சிருவாங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, கிருஷ்ணன் மேலேயே ஒரு சில அம்பு பற்றும், குதிரை மேலெல்லாம் பற்றும். போர்க்களத்தில் ஒரு நியதி இருக்குது. என்ன அப்படின்னா, தேரோட்டி மேலேயோ அந்த வாகனமாக வருது இல்லையா அந்த குதிரைகள் யானை அது மேலேயோ அம்பு எய்யக்கூடாது. பெண்கள் குறிப்பாக வந்து குழந்தைகள் மேலே வந்து அம்பு எய்யக்கூடாது. ஆயுதம் இல்லாத நிராயுத பாணி, புறமுதுகிட்டு ஓடக்கூடியவன், இந்த மாதிரி ஒரு இயற்கை நியதி நிறைய விதத்தில் நம்மளோட இந்து தர்மம் இதை கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தேரோட்டியாக இருக்கிற கிருஷ்ணன் மேலேயே ஒரு சில அம்பு பற்றும், அவரோட உடம்புல இருக்கிற ரத்தம் வழிஞ்சு அவர் கால் வழியாக ஒடியாந்துட்டுருக்கும். கிருஷ்ணன் அப்படியே ஒரு நிமிஷம் பார்ப்பார். திரும்பி பார்த்தா அர்ஜுனன் மயக்கமாயிருப்பான். அர்ஜுனனை பார்த்து சொல்லுவார், உன் கையில் காண்டீபம் இருந்து என்ன பயன், உன்னை நம்பி வந்து இவ்வளோ பார் நம்மளோட படைகள் பாதி அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயசான கிழவனை கொல்றதுக்கு எனக்கு காண்டீபமோ எந்த வேற எந்த ஆயுதமோ வேண்டாம், அதுக்கு பதில் இதோ உடஞ்சி கிடப்பார் தேர் சக்கரம், இது ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்லேருந்து குதிச்சு அந்த தேர் சக்கரத்தை எடுத்து பீஷ்மர் மேலே வீச போவார். பீஷ்மர் என்ன சொல்லுவார்னா, முட்டி போட்டு கீழே உட்காந்துட்டு சொல்லுவார், கிருஷ்ணா நீ யாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு உன்னை நல்லாவே தெரியும். உன் கையால் சாகிறதுக்கு ஒவ்வொருத்தனும் இங்கே தவம் இருக்கான். அப்படி ஒரு பாக்கியம் எனக்கு இவ்வளோ ஈஸியாக கிடைக்குமா அப்படின்னா அதை நீனே பண்ணிடு, அந்த தேர் சக்கரத்தை என் மேலே வீசிடு, என்னை வந்து எடுத்துக்க, எனக்கு வந்து முக்தி கொடு, இந்த துரியோதனம் போட்ட சாப்பாடு இருக்கு இல்லையா, இந்த பாவம் போகட்டும், இந்த ஜென்மத்துக்கு முக்தியை கொடு, வைகுண்ட பதவியை கொடுன்னுவார். இதை கேட்டு அர்ஜுன மயக்கத்துலேருந்து எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு ஓடி வந்து கிருஷ்ணன் காலை பிடிச்சிட்டு, கிருஷ்ணா என்ன பண்ணுற நீ, போர்க்களத்தில் ஆயுதமே ஏந்த மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணியிருந்தியே. ஒரு சத்தியம் பண்ணியிருப்பார். என்ன சத்தியம் பண்ணியிருப்பார் அப்படின்னா, இவங்க எல்லாருக்கும் ரெண்டு பேருக்கும் போர்னு வந்ததும் ரெண்டு பேரும் ஒவ்வொரு நாட்டையும் போயிட்டு கேட்பாங்க, எங்கள் பக்கம் சண்டை போகிறீங்களா இல்லை பாண்டவர் பக்கம் சண்டை போகிறீங்களா, இப்படி ரெண்டு பேர் கேட்டு வரும்போது கிருஷ்ணன் சைடு வரும்போது கிருஷ்ணன் தூங்கிட்டு இருப்பார், தலை பக்கம் துரியோதனனும் கால் பக்கம் வந்து தர்மரும் நின்றுருப்பாங்க. தூங்கி எழுந்ததும் நம்ம எல்லாருமே கால் பக்கம் தானே பார்ப்போம். தர்மனை பார்த்தோன்னே என்ன விஷயம் அப்படின்னு கேட்டது, மாதிரி உனக்கு தான் தெரியுமே சண்டை ஆரம்பிச்சிருச்சு, நீ வந்து யார் பக்கம் சண்டை போட போகிற அப்படின்னு கேட்டதும் அப்போ துரியோதனை இருமுவான், நான் கூட இங்கே இருக்கேன் அப்படின்னு. வா துரியோதனா வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பக்கத்தில் நிற்க வச்சோடனே கிருஷ்ணன் ஒரு விஷயத்த சொல்லுவார், நான் வந்து அமைதியை விரும்புகிறேன், அதனால் எனக்கு வந்து சண்டை பிடிக்கல, நான் வந்து இனிமேல் போர்க்களத்துக்கு வந்தேன் அப்படின்னா ஆயுதம் ஏந்த மாட்டேன், நான் ஒரு பக்கமும் என்னோட படைகள் இன்னொரு பக்கமும், அதாவது ரெண்டாக பிரிச்சுக்கிறேன், இதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க அப்படின்னதும் துரியோதனன் டக்குன்னு என்ன சொல்லிடுவான்னா, இவன் சண்டையே போட மாட்டேன்னு சொல்கிறான், இவனை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், பேசாமல் இவன்கிட்ட இருக்கிற அது ஒரு மூணு அக்ரூணி படைன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும், கிட்டத்தட்ட அது லட்சத்தில் வரும், அதை வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். இவன் அவனோட அறியாமை அது. இந்த பக்கம் என்ன சொல்லுவான்னா, தர்மன் வந்து நீ எங்களுக்கு எந்த சண்டையும் போட வேணாம், நீ உறுதுணையாக இருந்தால் போதும்னு சொல்லிடுவார். அப்படி ஒரு சத்தியம் பண்ணியிருக்கார்ல, இதை அவன் ஞாபகப்படுத்துவான் அர்ஜுனன். அப்போ கிருஷ்ணன் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் பண்ண சத்தியம் இருக்கட்டும், உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்லி உனக்கு ஒரு சத்தியம் பண்ண இல்லையா, உன் சத்தியத்தை காப்பாற்ற வேணாமா, நீ இதோ மூர்ச்சி ஆகிட்ட, இந்த கிழமை உன்னை கொன்னுட்டானா என்ன பண்ணுறது, அதனால் உன்னை காப்பாற்றணுன்னு தான் ஆயுதம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பீஷ்மரோட முகம் அப்படியே பிரகாசிக்கும், சிரிப்பார், அப்படியே சந்தோஷத்தில் கண்ணீர் கொட்டும். அப்படியே அர்ஜுனன்ட்ட பேசிகிட்டு இருந்த கிருஷ்ணன் அப்படியே நிமிர்ந்து பார்ப்பார். கிருஷ்ணனோட முகத்தில் அப்படியே ஒரு ஒளி பிழம்பு, அப்படியே முகம் பிரகாசிக்கும், சிரிப்பார். அப்படியே சிரித்தவொடனே பிதாமருக்கு புரிஞ்சிடும். அப்படியே அந்த இடத்துல நெடுஞ்சாங்கடையாக விழுந்து, கிருஷ்ணா கிருஷ்ணா, இந்த ஒரு பிறவிக்காகவா இத்தனை விஷயமும் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதையை முடிச்சுட்டு தர்மர்கிட்ட கேட்பார். என்ன கேட்பார் அப்படின்னா, யாருக்காக கிருஷ்ணன் சத்தியத்தை மீறினான்னு உனக்கு தெரியுதா தர்மா அப்படின்னு கேட்டதும் சொல்லுவார், என்ன அர்ஜுனனோட சத்தியத்தை காப்பாற்றுறதுக்காக, அர்ஜுனனை காப்பாற்றுறதுக்காக ஆயுதம் எடுத்துட்டாரு அப்படின்னதும், கிடையவே கிடையாது, இந்த பழுத்த பழம் பொழுதேனிக்கும் அவனோட நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி மொதல் நாள் போர் ஆரம்பிக்கிறதுக்கு பத்தாவது நாளைக்கு முன்னாடி ஒம்போதாவது நாள் நைட்டு துரியோதனன் என்கிட்ட வந்தான். வந்து என்ன தெரியுமா சொன்னான், நீங்கள் சண்டைக்கு போய் இது வரைக்கும் ஒரு போர் கூட ஒன்று ரெண்டு நாளுக்கு மேலே தாக்கு பிடிச்சதில்ல, அப்படி இருந்தும் இந்த போர் இத்தனை நாள் நீடிக்குதுன்னா நீங்கள் உண்மையாக சண்டை போடல, சாப்பாடை ஏன்ட்ட சாப்பிட்டுட்டு பாசத்தை உங்கள் பாசமிகு பேர குழந்தைங்களுக்கு காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப இழிவாக பேசிட்டான். அது எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. நான் அப்போ ஒரு சத்தியம் பண்ணேன். என்ன சத்தியம் தெரியுமா பண்ணேன்? இதோ ஆயுதம் ஏந்தவே மாட்டேன்னு சொல்லிட்டு தேரில் மட்டுமே உட்காந்துருக்கானே அந்த கிருஷ்ணன், அவனையே ஆயுதம் ஏந்த வைப்பேன், என்னோட போர் எப்படி இருக்குன்னு நாளைக்கு பாரு. அப்படி மட்டும் அவன் ஆயுதம் ஏந்தலை அப்படின்னா நான் எங்கள் அம்மா கங்கையோட புத்திரன் இல்லை அப்படின்னு ஒரு சத்தியம் பண்ணியிருந்தேன். அது எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால தான் என்னோட மானத்தை காப்பாற்றுறதுக்காகவும் எனக்காகவும் அந்த உடஞ்சி கிடந்த தேர் சக்கரத்தை எடுத்தான் அந்த கிருஷ்ணன். நீ நல்லவனோ கெட்டவனோ, தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிஞ்சோ அறியாமலோ, அவன் மேலே அன்பு வச்சிட்ட அப்படின்னா அவன் உனக்காக எதையும் பண்ணுவான். இந்த பழுத்த பழத்துக்காகவே இதை பண்ணிட்டான் அப்படின்னா உங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணுவான். அவன் பேரை சொல்லு, அத்தனை பாவமும் ஒழியும். அவன் பேரை சொல்லு, அத்தனையும் கிடைக்கும். அவன் பேரை சொல்லு, இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சாலும் வைகுண்டம் கிடைக்கும். உன் உலக வாழ்க்கை ராஜாங்க வாழ்க்கையாக இருக்கும், அதுக்கப்புறம் வைகுண்ட பதவியே கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிப்பார். இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எப்படிப்பட்ட கர்மாவால் பிடிக்கப்பட்டிருந்தாலும் பகவானோட நாமத்தை சொன்னால் கண்டிப்பாக நமக்காக வருவார். நம்ம கர்மா காணாமல் போகும். பகவானோட நாமத்தாலேயே நம்ம வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையும். சரி, இப்போ பீஷ்மர் சொன்னதாக சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதில் வந்து கிருஷ்ணனுக்கு பிடிச்ச கிருஷ்ணனோட பேர் இதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது பீஷ்மர் வாயாலேயே சொன்னது. அந்த வீடியோட லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் அவர் சொன்ன நாமாக்கள் தான் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த நாமத்தை, அதாவது ஒரு வார்த்தை மந்திரம் இருக்கு இல்லையா, இதை சொன்னால் நம்மளோட கடன் பிரச்சனை தீரும். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு எனர்ஜி சொல்லுவாங்க. அந்த எனர்ஜிக்கு ஈக்குவலாக ஒரு மந்திரத்தை இவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது இதை தான் சொல்லணும்னு கட்டாயம் இல்லை, அதை மட்டுமாவது சொன்னால் போதும் அப்படிங்கிறது தான் இதில் அவங்க சொல்ல வராங்க. இல்லை நான் சொல்கிற எல்லா பேரையும் நீங்கள் சொல்லணும் அப்படின்னா கூட இது கம்மியான பேர் தான், எல்லாரும் சொல்லலாம். தினமும் ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ, ஏற்கனவே நான் அந்த வீடியோ கொடுத்துருப்பேன், அதில் சொல்லியும் காமிச்சிருக்கேன். அதை ஹெட்செட் போட்டு கேட்டால் கூட போதும். இல்லை என் ராசிக்கு சொல்லியிருக்கிற பேரை மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா எந்த நியதியும் கிடையாது, எந்த அகம விதியையும் நீங்கள் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் எங்கேருந்து வேணால் சொல்லலாம். இல்லை முறையாக சொல்லணும் அப்படின்னா பூஜை ரூமில் தீபம் போட்டுட்டு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு குறிப்பிட்ட நேரங்கள், அதாவது சாயந்தரம் ஒரு ஆறு மணிலேருந்து நைட்டு ஒரு ஒம்போதரை மணி பத்து மணிக்குள்ளே சொல்லுங்கள். அதேமாதிரி காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய மூன்றரை மணிலேருந்து ஒரு வேலைக்கு போகிற அந்த டைமுக்குள்ளே சொல்லுங்கள். இது வந்து கரெக்டாக சொல்லணும்னு. ஆனால் இதுக்கு எந்த நியதியும் கிடையாது. இப்போ தான் சொல்லணும், அப்போ தான் சொல்லணும், எப்போ வேணால் சொல்லலாம், முழு பலன் கிடைக்கும். முதல்ல ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அந்த கதை வந்து அஜாமினன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வாழ்க்கையில் நடந்த கதை. அது புராணத்தில் வரும். அவன் அவனோட பத்தாவது குழந்தைக்கு வச்ச பேர் நாராயணா. அவன் கடைசி நிமிஷத்தில் மனசார சொன்ன மந்திரம் நாராயணா, இன்னொருத்தனால் சொல்ல முடியாமல் போன பேர் நாராயணா.
இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள அந்த ஒரு ஒரு பேரையும் வாசித்து காட்டுறேன், உங்களுக்கு ஸ்லைட்லையும் கொடுக்குறேன். உங்கள் ராசி எதுவோ அதுக்கான மந்திரத்தை தினமும் சொல்லி கடன் இல்லா வாழ்க்கையை வாழ கடவுளோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். முதல் ராசி மேஷ ராசி. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கேசவாய நமஹ. ரிஷபராசி ஓம் நாராயணாய நமஹ. மிதுனம் ஓம் மாதவாய நமஹ. கடகம் ஓம் கோவிந்தாய நமஹ. சிம்மராசிக்கான மந்திரம் ஓம் விஷ்ணுவே நமஹ. கன்னி ராசிக்கான மந்திரம் ஓம் மதுசூதனாய நமஹ. துலாம் ஓம் த்ரிவிக்ரமாய நமஹ. விருச்சகம் ஓம் வாமனாய நமஹ. தனுஷு ஓம் ஸ்ரீதராய நமஹ. மகரம் ஓம் ரிஷிகேஷாய நமஹ. கும்பம் ஓம் பத்மநாபா நமஹ. மீனம் ஓம் தாமோதராய நமஹ. இப்போ சொல்லியிருக்க மந்திரத்தை அவங்கவுங்க ராசிக்கான மந்திரம் எதுன்னு பார்த்து அதை தினமும் சொல்லிட்டு வாங்க. கிருஷ்ணனோட அருளால் உங்களோட கடன் சீக்கிரமே அடையும். உங்களுக்கு சூட்சமமான வழியை கிருஷ்ணன் உண்டு பண்ணி கொடுப்பாரு. அதனால் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.